பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி எத்தினால் பத்தி செய்கேன் என்னை நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தாடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்த ஆரே. கருத்தனாய் பாட மாட்டேன் காம்பன தோழி பங்கா ஒருத்தரால் அறிய ஒன்னா திருவுரு உடைய ஜோதி திருத்தமாம் தில்லை தன்னுள் திகழ்ந்த சிற்றம்பலத்தே நிறுத்தம் நான் காண வேண்டி நேர்பட வந்த ஆரே. கேட்டிலேன் கிளை பீரியேன் கேட்குமா கேட்டிலாகில் நாட்டினேன் நின் தன் பாதம் நடுபட நெஞ்சினுள்ளே. மாட்டில் நீர் வாழை பாய மல்கு சிற்றம்பலத்தே கூட்டமாம் கூவி முளையால் கூட நீ ஆடும் ஆரே. கேட்டிலேன் கிளை பீரியேன் கேட்குமா கேட்டி ஆகில் நாட்டினேன் நின் தன் பாதம் நடுபட நெஞ்சினுள்ளே. மாட்டில் நீர் வாழை பாய மல்கு சிற்றம்பலத்தே கூட்டமாம் குவிமூலையால் கூட நீ ஆடும் ஆரே. சிந்தையை திகைப்பியாதே செறிவுடை அடிமை செய்ய எந்தை நீ அருளி செய்யாய் யாது நான் செய்வதென்னே. செந்தியார் வேள்வி ஓவா தில்லை சிற்றம்பலத்தே அந்தியும் பகலும் ஆட அடியினை அலசும் கொல்லோ. கண்டவா திரிந்து நாளும் கருத்தினால் நின் தன் பாதம் கொண்டிருந்தாடி பாடி கூடுவன் குறிப்பினாலே. வண்டு பண் பாடும் சோலை மல்கு சிற்றம்பலத்தே என் திசையோறும் ஏத்த இறைவனை ஆடும் ஆரே. பார்த்திருந்தடியேன் நான் பரவுவன் பாடி ஆடி மூர்த்தியே என்பன் உன்னை மூவரில் முதல்வன் என்பன். ஏத்துவார் இடர்கள் தீர்ப்பாய் தில்லை சிற்றம்பலத்து கூத்தா உன் கூத்து காண்பான் கூட நான் வந்த ஆரே. பொய்யினை தவிர விட்டு புறமலா அடிமை செய்ய ஐயனீ அருளி செய்யாய் ஆதியே ஆதி மூர்த்தி. வையகம் தன்னில் மிக்க மல்கு சிற்றம்பலத்தே பையனின் ஆடல் காண்பான் பரமனான் வந்த ஆறே. மனத்தினார் திகைத்து நாளும் மாண்பலா நெறிகள் மேலே கனைப்பரால் என் செய்கேனோ கரையணி கண்டத்தானே. தினைத்தனை வேதம் குன்றா தில்லை சிற்றம்பலத்தே அனைத்தும் நின் இலையம் காண்பேன் அடியனேன் வந்த ஆறே. நெஞ்சினை தூய்மை செய்து நினைக்குமா நினைப்பியாதே வஞ்சமே செய்தியாலோ வானவர் தலைவனே நீ. மஞ்சடை சோலை தில்லை மல்கு சிற்றம்பலத்தை அம்சொலால் காண நின்று அழகனி ஆடு ஆறே. மண்ணுண்ட மாலவனும் மலர்மிசை மன்னி நானும் விண்ணுண்ட திருவூரவம் விரும்பினார் காண மாட்டார். தின்னுண்ட திருவே மிக்க தில்லை சிற்றம்பலத்தை பண்ணுண்ட பாடலோடும் பரமணி ஆடும் ஆறே. தின்னுண்ட திருவே மிக்க தில்லை சிற்றம்பலத்தே பண்ணுண்ட பாடலோடும் பரமணி ஆடும் ஆறே. திருச்சிற்றம்பலம்.